தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜேசிபி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வண்டி வந்து வேறு யார் வண்டியும் இல்லை, நம்ம சொந்த சொந்த மச்சான் வண்டி தாங்க. கிட்டத்தட்ட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் உங்களுக்கு இருக்குது. நல்ல ரன்னிங் ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிற வண்டி தாங்க. நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குது. வண்டிக்கு ஓனர்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. யாருக்காச்சும் ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சைடில் அதை நம்ம மச்சான் சொல்லியிருக்கிறாப்புல. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் ப்ரைஸ் என்னென்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி உங்களோட வண்டியிலும் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட வண்டி இலவசமாக விற்பனை பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். இது வரைக்கும் சேனலை நீங்கள் subscribe பண்ணலாம், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.